தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவேன் சபதம் எடுத்துட்டாரு.
அவர் டெல்லி சொல்லும்போது இவர் சொல்லாம என்ன பண்ண முடியும்னு ஒருத்தர் கேட்கும்போது திருநெல்வேலியில சொல்லிட்டாரு, இப்போ சொல்லியிருக்கார். பட் இப்படி சொன்னது அவருக்கு ஆதரவாளர்கள் நிறைய பேருக்கு பிடிக்கல. நான் தரவு இல்லாம எதையும் பேச மாட்டேன், எனக்கு தெரியும் உங்களுக்கு. வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுட்டு போகக்கூடிய ஆள் கிடையாது நான்.
பிரேமலதா சொல்லிட்டாங்க எடப்பாடி என்ன முதுகில் கொத்திக்கிட்டாருன்னு சொல்லிட்டு.
தேமுதிகவே
அதே சமீபத்தில் ஒரு ப்ரோக்ராம்ல எல்கே சுதீஷ் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில உட்கார்ந்துருக்காரு. இப்ப இது வந்து எந்த பாயிண்ட்ல நம்ம பார்க்கணும்?
நம்பகத்தன்மையற்ற எடப்பாடி பழனிசாமி, ராஜ்யசபாவை சொன்ன மாதிரி கொடுக்காத எடப்பாடி பழனிசாமி
நம்ம கால்குலேஷன் பண்றதை விட எடப்பாடி அதிகமாவே பண்ணிருப்பார்ல,
அதிகமாக தான் பண்றாரு. எடப்பாடியும் சிபி சடமும் இணைத்த சமூக நீதி சூறையாடல் மிகப்பெரிய அநீதி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
அண்ணாமலை சபதம், எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவேன் சபதம் எடுத்துட்டாரு. நீங்க சொன்ன கால்குலேஷன் அப்படியே வேற மாதிரி போகுது. என்ன நடக்குது பாஜக அதிமுக கூட்டணியில?
சபதம் நடக்கல, மேல இருந்து சொல்லியிருக்கிறாங்க எடப்பாடியை உள்ள லாக் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. லாக் பண்றதுக்கு அவர் சொல்றாரு. அண்ணாமலையை பொறுத்தவரையில அவர் சீட் ஷேரிங்கை வெயிட் பண்ணிட்டு இருக்கார். சீட் ஷேரிங்க்கு தான் எடுத்த 11.4% ஓட்டுக்கு உரிய சீட்டு கிடைக்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறார். அதுதான் அவருக்கு நோக்கம். அதுல எடப்பாடி கிட்ட ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப அலர்ட்டா இருக்கிறாரு. கூட்டணியில் அவர் முதலமைச்சர் எடப்பாடிங்கிறத 20 நாளைக்கு முன்னே சொல்லியிருக்கிறார். ஒரு விவாதத்திலே வந்து அவர் டெல்லி சொல்லும்போது இவர் சொல்லாம என்ன பண்ண முடியும்னு ஒருத்தர் கேட்கும்போது மோடி தான் இன்னும் சொல்லலை, இவர் சொல்லிட்டாருங்கிறத சொன்னேன். அப்புறம் திருநெல்வேலியில சொல்லிட்டாரு, இப்போ சொல்லியிருக்கார். பட் இப்படி சொன்னது அவருக்கு ஆதரவாளர்கள் நிறைய பேருக்கு பிடிக்கல. என்கிட்ட ஃபோன் பண்ணி அண்ணாமலை அண்ணனுக்காக தான் நின்னோம், தலைவர் அண்ணாமலைக்காக தான் நின்னோம், அவரே இப்படி சொன்னது எங்களுக்கு வருத்தமாக இருக்குன்னு நிறைய பேர் என்கிட்ட ராமநாதபுரத்துலேருந்தே நிறைய பேர் பேசுனாங்க. பிராமின்ஸ் நிறைய பேர் பேசுனாங்க. ஒரு பெரிய பிராமின் அட்வொகேட் ஒரு லேடி ஒருத்தர் பேசுனாங்க. இப்படி நிறைய பேர் பேசுகிறாங்க இருக்குது. பட் ஒரு கட்சி வந்து மேஜர் பொலிட்டிக்ஸ் இதில் 20% உள்ள வருது. அது உள்ள வரும்போது 11.4% வச்சுக்கிட்டு ஒரு சீட்டும் ஜெயிக்காத ஒரு சூழ்நிலையில் அவரை சொல்லித்தான் ஆகணும். அமித்ஷா சொல்லிட்டாரு, எல்லாமே சொல்லிட்டாரு. மோடி மட்டும் இன்னும் சொல்லலை. இன்னும் சொல்ல போனால்
இப்ப சமீபத்துல பூத் கமிட்டி மாநாடு பாஜக நடந்துச்சு. அப்போ கூட அமித்ஷா வந்து எடப்பாடி முதலமைச்சர்னு சொல்லல, என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் சொல்றாரு. அதே கூட்டத்துல தான் அண்ணாமலை வந்து எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர், அவர் தான் முதலமைச்சருங்கிறத தெளிவுபடுத்துறாரு. அப்ப பாஜகவுடைய தேசிய தலைமை அண்ணாமலையை தமிழ்நாட்டுல ப்ரொஜெக்ட் பண்ணுதாங்கிற ஒரு கேள்வி.
அதுக்கு முன்னாடியுமே அண்ணாமலை சொல்லிட்டாரு, 11.4% வாக்குங்கிறது அண்ணாமலை மேல பட்டுதல் கொண்ட வாக்கு, மாற்றத்துக்கான வாக்கு. அண்ணாமலை சீமான் சொல்லுவார், அண்ணாமலை தலைவராக இல்லைன்னா எனக்கு கூட 4% ஓட்டு கிடைச்சிருக்கும் பாரு. மாற்றத்துக்கான அந்த ஓட்டு அண்ணாமலையே ஒரு தரப்பு சொல்லிட்டு நம்பிட்டாங்கன்னு சீமானே சொல்லுவார். நாம் தமிழர் சீமானே அந்த கருத்தை பதிவு பண்ணுவார். கமல்ஹாசன் வரலன்னா 8% போயிருப்பான்னு பல கருத்துக்கள் அவருக்கு உண்டு. இதுல பிராமண சமுதாய ஓட்டை எடுத்துக்கோங்க. மோடி 2014 குஜராத் வளர்ச்சின்னு வராரு. இப்போ பிராமண சமுதாயம் வந்து ஜெயலலிதா அம்மையாருக்கு ஓட்டு போடுறாங்க. மோடியா லேடியான்னு கேட்ட ஜெயலலிதா அம்மையார் ஆதரிச்சு அந்த கேண்டிடேட்டு அங்கே ஜெயிக்கிறாரு. அதிமுக கேண்டிடேட் தென் சென்னையில் ஜெயிக்கிறாரு. ரெண்டு பேர் தானே, ஒரு பொன் ராதாகிருஷ்ணனும் ஒரு அன்புமணியும் தானே வெளியே ஜெயித்தாங்க. அடுத்தபடியாக 2019 வருது. தென் சென்னையில் கமல்ஹாசனுக்கு வேட்பாளர் சில செக்மெண்ட்லலாம் 15% ஓட்டுக்கு மேலே எடுக்கிறார். டோட்டலாக 12 எடுத்தாருன்னு நினைக்கிறேன். கமல்ஹாசனுக்கு வாக்களிக்கிறாங்க. 2024 14லையும் 19லையும் மோடி தலைமைக்கு வாக்களிக்காத குறிப்பிட்ட பகுதியைச் சேர்ந்த பிராமண சமூக மக்கள் 2024 மோடி தலைமைக்கு வாக்களிக்கிறாங்கன்னா அண்ணாமலை அந்த இடத்துக்குள்ள மாற்றத்துக்கான ஒரு தலைவராக மோடி கட்சியோட மாநில தலைவராக இருந்து அதை முன்னெடுக்கிறதுனால அங்க ஜெயலலிதா மறைஞ்சு போயிட்டாங்க. அதனால ஜெயலலிதா உயிரோடு இருந்த 14ல போடல, திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம் நீ கமல்ஹாசனுக்கு போட்டாங்க. இப்ப திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம் ஒரே குட்டையில் ஊறிய முட்டைகள்ங்கிறத அண்ணாமலை சொல்லி கேண்டிடேட்டை போடும்போது பிராமணர்கள் வந்து 14லையும் 19லையும் மோடிக்கு போடாத தமிழகத்தில் உள்ள அந்த பிராமின் கம்யூனிட்டி 24ல மாற்றம்ங்கிறதுக்காக அண்ணாமலைக்கு போடுறாங்க. ஸோ அண்ணாமலை தலைவராக உள்ள அந்த கருத்தியலுக்கு வாக்களிக்கிறாங்க. ஸோ அண்ணாமலைக்கே தெரியும் மாற்றங்கிறதுக்காக விழுந்த ஓட்டு தான் அந்த 18% வாக்கு. அண்ணாமலை ஈரோடு கிழக்குல நிற்க முடியாம போனது அண்ணாமலை தலைவராக இருக்கும் போதே அவருக்கு பலகீனம். அதை பலமுறை சொல்லிட்டேன். இன்னைக்கு நான் மாத்தி மறிச்சு சொல்லல. அன்னைக்கே அண்ணாமலை நிற்காதது பலகீனங்கிறத தெளிவா சொல்லியிருக்கிறேன். தம்பி செந்தில்வேல் அதை என்கிட்ட கேட்கும்போது தப்பு தப்பு தான், பலகீனம் தான் நான் சொல்லியிருக்கிறேன். எப்படி தமிழிசை அம்மையாருக்கு எதிரான ஒரு கூட்டம் வந்து ஆர்கே நகர்ல இந்துத்துவாவை காலி பண்ணி தமிழ் தேசியத்தை எழும்ப விட்டுதோ அதே மாதிரி ஈரோடு கிழக்கிலே என்டிஏ காலி பண்ணி தமிழ் தேசியத்தை எழும்ப விட்டுட்டாங்க. அண்ணாமலையை கண்டஸ்ட் பண்ண விடாம செய்ததிலே அது நடந்துடுச்சு. இப்ப நயினார் வந்ததெல்லாம் அதுக்கு புற உள்ள விஷயம். அண்ணாமலை தலைவராக இருக்கும் போதே அந்த தவறு நடந்துட்டு நான் சொல்றேன். ஏன்னா அண்ணாமலையை நின்னா அந்த விரோதங்கள் ஜாஸ்திப்படுத்துவார். அப்ப அவர் நிற்க விடாம பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த லீடர்ஷிப்பை சீமான் கையில கொடுத்துட்டாங்க.
புரியுது சார். இப்ப அதே போல
இது அது வந்து இது ரொம்ப முக்கியமானதுன்னா, எப்படி 1% இருந்த சீமான் பாஜக தமிழிசை தலைமையிலான தமிழிசை அல்ல, அந்த பாஜக டிஃபால்ட்டால 8.3க்கு வந்திருக்காரோ அதே மாதிரி 8.3% இருந்த சீமான 18% என்டிஏ டிஃபால்ட்டால வளர்த்து விட்டுட்டாங்க. It is matter Erode கிழக்கிலே நடந்துட்டு மற்றவங்களுக்கு புரியல.
பாஜக வளர்த்து விட்டாங்கிறீங்களா?
பாஜக டிஃபால்ட் வளர்த்து விட்டுட்டாங்க சீமான. எப்படி ஆர்கே நகர்ல டிஃபால்ட்ல வளர்த்து விட்டாங்களோ அதே மாதிரி ஈரோடு கிழக்கு டிஃபால்ட்டையும் வளர்த்து விட்டுட்டாங்க. நுனிப்புல் மாதிரி மேயக்கூடிய மேலெழுந்த வாரியா பார்க்கக்கூடிய அரசியல் விமர்சகங்களையும் தாண்டி டீப்பா ஒரு இடைத்தேர்தலோட தாக்கம் என்ன கொடுக்குங்கிறத கடந்த கால வரலாறு விளக்கமா சொல்லக்கூடிய நமக்கு அது தெரியுது. விக்கிரவாண்டியில ராமதாசையும் அன்புமணி ராமதாசையும் பாமகவை நம்பி இடத்தேர்ல நின்ன அதிமுக ஈரோடு கிழக்கு களத்தை விட்டு ஓடுனதிலே ஸ்டாலின் வர்சஸ் சீமான்னு தங்கள் லீடர்ஷிப்பை அண்ணாமலை தலைவராக இருக்கும் போதே சீமான் கையில லீடர்ஷிப்பை கொடுத்துட்டு போயிருக்காங்க.
இப்போ அதே போல நயினார் வந்து பாஜகவுடைய தலைவராக இருந்தாலும் இப்ப சில முடிவுகளை வந்து அண்ணாமலை தான் தலையிட்டு எடுக்கிற மாதிரி தகவல்லாம் வெளியே வருது. அப்ப எடப்பாடியை சமாளிக்கக்கூடிய சக்தி வந்து அண்ணாமலை கிட்ட இருக்குன்னாலதான் அண்ணாமலையே தேசிய தலைமை ப்ரொஜெக்ட் பண்ணுதா? அப்ப எடப்பாடி பாஜக அதிமுக கூட்டணியில இன்னும் அந்த சலசலப்பு நீடிக்குதா சார்?
கண்டிப்பா சீட் ஷேரிங் முடியிற வரை சலசலப்பு இருக்குது. நயினார் அமைதியான தலைவர், அவரை நம்ம குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அண்ணாமலையை மாற்றக்கூடாதுங்கிற நம்ம எண்ணம், ஈரோடு கிழக்குல நின்று இருக்கணுங்கிறது நம்ம எண்ணம். நிற்காதது ஒரு புறகுமிதுகிட்டு ஓடுறது, நிற்காதது தவறு. மோடிகிட்ட சொன்னேன், அமித்ஷாட்ட சொன்னேன், நட்டாட்ட சொன்னேன், ஆர்கே நகர் மாதிரி நிற்காதது தவறு தான், அதை நான் மறுக்க வரல. அப்புறம் அண்ணாமலை நீக்கப்பட்டதும் கட்சிக்கு ஒரு பலகீனம் தான். நயினாரை வந்து ராம்நாட்டில் 30 எடுத்தவர், திருநெல்வேலி 30 எடுத்தவர் போடுறதில் நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. இருக்கவங்களும் அவர் தகுதியானவர் தான். ஸோ அவர் தலைவராக இருக்கக்கூடிய கட்டத்தில் அதிக சீட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவார். இப்போ பாருங்க, எடப்பாடி வச்சு சீட்டு ஜெயிக்காதுன்னு தேமுதிகவே
இப்ப எனக்கு என்ன ஒரு பிரச்சனை இங்க தெளிவா ஒரு விஷயம் தெரியுதுன்னா, அந்த சீட் ஷேரிங் நீங்க சொல்றீங்க, அதிமுக பாஜக கூட்டணியில ஒரு குளறுபடி இருக்கு. ஆனா இங்க தலைமை அப்படிங்கிற ஒரு முடிவை தாண்டி அதிமுக என்ன செய்ய போகுதுங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல. இப்ப எடப்பாடி என்ன செய்ய போறாரு?
என்ன செய்வார், என்ன செய்திருவார், என்ன செய்தால் முடியும்?
இப்போ அண்ணனுக்கு பக்கபலமா நான் இருக்கேன்னு அண்ணாமலை தெளிவுபடுத்துறாரு. அப்ப எடப்பாடிக்கு அண்ணனாக தன்னை தானே ப்ரொஜெக்ட் பண்றாரு அண்ணாமலை. ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வராங்க, என்ன விஷயம்?
சீட் ஷேரிங் பிறகு தான் அது தெரிய வரும். சீட் ஷேரிங் கம்ஃபர்டபுளாக இருந்ததுன்னா நோ இஷ்யூஸ்.
அதே போல இப்ப இந்த தேமுதிக அவங்களுடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்துல பிரேமலதா சொல்லிட்டாங்க, எடப்பாடி என்ன முதுகில் கொத்திக்கிட்டாருன்னு சொல்லிட்டு. அதே சமீபத்துல ஒரு ப்ரோக்ராம்ல எல்கே சுதீஷ் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில உட்கார்ந்துருக்காரு. இப்ப இது வந்து எந்த பாயிண்ட்ல நம்ம பார்க்கணும்?
தேமுதிக பிரேமலதா அம்மையார் சொல்றது தான் ஃபைனல் அத்தாரிட்டி. அது எல்கே சுதீஷ் போனதெல்லாம் வேஸ்ட்டு. சுதீஷ் அந்த இடத்துக்குள்ள போனதே வந்து மக்கள் மத்தியில் இவர் சுயநலமா எல்கே சுதீஷ் போயிட்டாரு, தான் ஒரு ராஜ்யசபாக்காக போயிட்டாருங்கிற மாதிரி ஒரு தோற்றம் மக்கள் மத்தியில் வந்துட்டு. எனக்கு அவங்க கன்சல்ட் பண்ணிட்டு தான் போயிருப்பாங்க, கட்சி தலைமை மீறி அவர் போயிருக்க மாட்டார். பட் அந்த தோற்றம் வந்துட்டு எடப்பாடியை மீண்டும் நம்புறது தவறுங்கிற ஒரு தோற்றம் மக்கள் மத்தியில் வந்துடுச்சு, தொண்டர்கள் மத்தியில் வந்துச்சு. அப்பந்தான் பிரேமலதா அம்மையார் அதை தான் அன்னைக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. எடப்பாடிக்கு கூடக்கூடிய கூட்டமும் காசு கொடுத்து கூட்டுற கூட்டம் தாங்கிறதையும் தெளிவாக அவங்க சொல்லிட்டாங்க. எடப்பாடி முதுகுல குத்தக்கூடியவர் நம்பகத்தன்மையற்றவருங்கிறதையும் சொல்லிட்டாப்புல. அப்போ நம்பகத்தன்மையற்ற எடப்பாடி பழனிசாமி, ராஜ்யசபாவை சொன்ன மாதிரி கொடுக்காத Edappadi Palaniswami, vote transferring seat converting capacity இல்லாத எடப்பாடியை நம்பி எந்த லாபமும் இல்லைன்னு பிரேமலதா அம்மையார் முடிவு பண்ணிட்டாங்க. திமுக கூட்டணி ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட், அல்லது விஜய பிரபாகரன் சிஎம்னு சொல்லி கூட தைரியமா நின்றுட்டு போயிடலாம். எடப்பாடி கூட நின்னா தேமுதிக தோல்வியை தழுவும், அந்த அதோட தேமுதிக அடுத்த கட்டம் எந்திரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். இப்போ தேமுதிகவுக்கு 2011க்கு பிறகு ஒரு தெளிவான வெற்றி தேவை. அந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில மு க ஸ்டாலின் தான் இருக்கிறாரு. சமூக ரீதியான அரசியல் ரீதியான ஒரு முக்கியத்துவம் தேமுதிகவுக்கு அதிமுக அணியில இருக்குது. அதிமுக அணியில தேமுதிகங்கிறது நீங்க சிதம்பரம், விழுப்புரம், இங்கெல்லாம் சேலம், இங்கெல்லாம் 10.5ஆல அதிமுக வந்து 35%, 36, 40ன்னு ஓட்டு எடுத்திருக்காங்க. ஆனா கள்ளக்குறிச்சியில அதோட 8-10% ஓட்டு குறைவா எடுத்திருக்கிறாங்க. அப்போ எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இருந்தா கடலூர்லயே 35-40 வந்திருக்கணும். கடலூர்ல தேமுதிக அது வரலன்னா எடப்பாடியை நம்பி ஜெயிக்க முடியாதுங்கிறதான் தெள்ள தெளிவா தெரியுது. இன்னொன்னு, எடப்பாடி தேமுதிகவை மதிக்கல. அவரு நீங்க சீட்டு கொடுக்கப்படுமான்னு கேட்கும் போதே டென்ஷன் ஆகிறாரு. ஏன் டென்ஷன் ஆகிறாருன்னா, தேமுதிகவை நம்ம மதிச்சிட்டோம்னா
இல்ல அந்த வாக்கு சதவீதத்தை எடப்பாடி பார்ப்பார்ல சார். இப்போ ஒரு 1.5 அந்த மாதிரி சதவீதங்கள் தானே இருக்கு. அவங்களுக்கு என்ன ஒரு கெப்பாசிட்டி, அவங்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்கணுமோ அதானே கொடுக்க முடியும் ஒரு அதிமுக கட்சி.
என்ன ஏன் டென்ஷன் ஆகிறாரு? ஏன் டென்ஷன் ஆகிறாரு?
நம்ம கால்குலேஷன் பண்றதை விட எடப்பாடி அதிகமாவே பண்ணிருப்பார்ல.
அதிகமாக தான் பண்றாரு. பாமக தேவைன்னு பண்றாரு. நான் தரவு இல்லாம எதையும் பேச மாட்டேன். நான் சார் எனக்கு தெரியும் உங்களுக்கு, வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுட்டு போகக்கூடிய ஆள் கிடையாது. நான் எது பேசினாலும் அதை சப்ஸ்டான்ஷியேட் பண்ணதுக்கு தரவுகள் கொடுக்கக்கூடியவன். நீங்க எதிர்கேள்வி கேட்டது நியாயமானது, சரியானது. ஆனா ராஜ்யசபா கொடுக்கன்னு ப்ராமிஸ் பண்ணவர் அதை கேட்டதுமே டென்ஷன் ஆகிறாரு. டென்ஷன் ஆகக்கூடாது. ஆறது காரணமே இவங்களுக்கு ராஜ்யசபா கொடுத்தா பாமக நம்ம கூட வரமாட்டாங்களோ, அதுதான் அவர் டென்ஷன் ஆகிறாரு. அதற்கு பிறகு ஜெயங்கொண்டான் கூட்டத்துல என்ன பேசுறாரு? பாமக நம்ம கூட்டணியில வருங்கிறாரு. என்டிஏல பாமக இருக்குது, அதனால நம்ம கூட வந்துருங்கிறாரு. ஆனா இவர் கூட போகாம பாஜக கூட போன கட்சி பாமக, இவர் கூட நின்ன கட்சி தேமுதிக. கூட நின்ன தேமுதிகவை மதிக்காம தன் கூட்டணிக்குள்ள வராம பாஜக கூட்டணிக்குள்ள போன பாமகவை பாஜக ரூட்ல வந்துரும்னு ஆளா பறக்கிறாரு. கடலூர்ல 10.5 கொடுத்தீங்களே, கொடுத்ததை பாராட்டி வன்னியர்கள் கோஷம் போடுறாங்க. அது தவறு. சமூக நீதி சூறையாடல், பிற ஜாதிகளுக்கு இழைத்த அநீதி, எடப்பாடியும் சிபி சண்முகம் இழைத்த சமூக நீதி சூறையாடல் மிகப்பெரிய அநீதி. அந்த அநீதியை செய்தவர், முக்குலத்தோர் எதிர்ப்பை சம்பாதிச்சவர், அந்த இடத்துக்குள்ள 10.5 நான் வந்தா தருவேன்னு வன்னியர்களுக்காக சொல்றாரு. இந்த 10.5 ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம கொடுக்க கூடாதுன்னு சொன்னது பிரேமலதா அம்மையார். நான் வன்னியர் போராட்டத்துக்காக டாக்டர் கிட்ட 80லே வந்தவன், வன்னியர்கள் நியாயத்துக்காக இன்னைக்கு நிற்கக்கூடியவன். 31 சென்சஸ் படி 17% வன்னியர் இருக்காங்க. நீங்க கணக்கெடுத்து 17%னா இதோட கூட கொடுக்கலாம். கலெக்டர்ஸ் ரிப்போர்ட்னு ஒரு ரிப்போர்ட் கலசம் ஆனைமுத்து கிட்ட இருந்தது. கலசம் ராஜகாந்தம் எழுதின புக்குல கலெக்டர்ஸ் ரிப்போர்ட்னு ஒண்ணு 8.5% தான் வன்னியர் கொடுக்குறாங்க. நான் அதை ஏத்துக்கல. 31 சென்சஸ் 17 கொடுக்குறாங்க, அதுல பாதி தான் கலெக்டர்ஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அப்ப மக்கள் மத்தியில ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம 15 10.5 கொடுத்தா பிசில உள்ள எந்த ஜாதி கூட ஒத்துக்க மாட்டாங்களே, அது தப்பு இல்ல எடப்பாடி பழனிசாமி, ஒரு முதல்வருக்கு பொறுப்பற்ற செயல் இல்லையா? அதை தேமுதிக நெஞ்ச நிமிர்த்தி துணிச்சலா தவறுன்னு சுட்டி காட்டுறாங்க. அதனால 2021ல கலத்தி விட்டுட்டாரு. 24ல 1% பலம் கொண்ட ஒரு கட்சி கூட இவர் கூட யாரும் போக மாட்டாங்க, மெகா கூட்டணி அமைக்க மாட்டாங்கன்னு நாம சொல்லும் போது தேமுதிக வந்து வேற வழி இல்லாம 5 சீட்டு கொடுத்தாரு. 5 சீட்டுக்கு அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஆனா இவருக்கு எடப்பாடியில ஜெயிக்கிறதா முக்கியம். எடப்பாடியில இவர் வன்னியர் எழுச்சி வரும்போது இவர் ஐ கணேசன் நண்பர் ஜானகணியில இருந்தவர், அவர் இவரை 3வது தள்ளி இருக்கிறாரு. காவேரி இவரை தோக்கடிச்சிருக்கிறாரு. பல உள்ளாட்சி தேர்தல்கள், மக்களவை தேர்தல் எல்லாம் எடப்பாடிக்குள்ள பின்னடைவு சந்திச்சிருக்கிறாரு. 2019 ஸ்டாலினுக்கு வியூகத்துல எடப்பாடியில 8000 ஓட்டு குறைஞ்சு போனாரு. ஆனா 10.5 கொடுத்ததும் 93,000 ஓட்டுல ஜெயிக்கிறாரு. இங்க ஊடகத்துல 90 தொகுதிகள்ல இப்படி இருக்கிற நிலைமை புரியாம எம்ஜிஆர், ஜெயலலிதா ரெட்டலன்னு பேசிட்டு இருக்காங்க. அதான் சீமான் எம்ஜிஆர் ஊழல்வாதி, சாராய வேலை கல்வி தந்தை ஆக்குனாருன்னு அடிச்சு தூக்கி போட்டுட்டாருன்னா எங்க ஓட்டு இருக்குன்னு கமலஹாசனுக்கு பதில் சொன்னாரு. அதே மாதிரி ஜெயலலிதாவை கேசி பழனிசாமி தான் கேஸ் போட்டிருக்கிறாரு. உண்மையில ஓட்டு விழுந்தது வன்னியர் 10.5ல விழுந்தது. அப்போ இந்த 93,000 ஓட்டு எடுத்து அங்க ஜெயித்திருக்கிறாரு. இப்ப பாமக இல்லாம 50,000 ஓட்டு எடுத்திருக்கிறாரு. 10.5 சொல்லி அன்புமணி களத்துக்குள்ள நின்னுட்டாருன்னா அங்க எமர்ஜ் ஆகி வன்னியர் சென்டிமெண்டல் கம்யூனிட்டி அங்க கன்சால்டேட் ஆயிட்டாங்கன்னா எடப்பாடியிலே முதலுக்கு மோசம்னு பயப்படுறாரு. அதனால தேமுதிக புறக்கணிக்கிறாரு. அப்ப தேமுதிக புறக்கணிக்கிறாருங்கிறத சுருடா பிரேமலதா அம்மையார் வந்து கண்டுபிடிச்சுக்கிட்டாங்க.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.